எளியோனாகிய என்னையும் அன்பினால் தாங்கி செல்வராமாயணம் என்னும் புதிய Ramayana காவியம் எழுதுவதற்குரிய இலக்கண பாக்களையும் தந்து என்னை தொடர்ந்து ஆதரித்து வரும் இறைவன் ராமனை வணங்கி அந்த ராமனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். செல்வராமாயண காவியத்தை தொடர்ந்து ஆதரித்து வரும் அன்பு நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் இருநூற்றி ஐம்பத்தி இரண்டாவது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் இருநூற்றி ஐம்பத்தி மூன்றாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் மிதிலை பருவம், பரசு ராமன் காலம். ராமனின் மௌன முகம் மலர் போல் பூத்து பரசுராமன் கூறியபடியே திருமாலின் வில்லை வளைத்து தனது உண்மையான தகுதியை நிரூபிக்க தயாராகுதல். பாடல் எண் இருநூற்றி ஐம்பத்தி மூன்று. சினந்திவையே சொன்ன பின்னும் சினம் காக்கும் பாத்திரமாய் மனப்பொறுமை காத்த ராமன் மௌன முகம் பூத்தனனி. தனதுண்மை தகுதியவன் தான் காக்க ஆத்திரமாய் வனவழியை மறைத்தவனோ வாழ்வதிர்வே ஏற்றனனே. இதுவே அந்த இருநூற்றி ஐம்பத்தி மூன்றாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். சினந்திவையே சொன்ன பின்னும் சினம் காக்கும் பாத்திரமாய் என்ற முதலாவது வரிக்கான விளக்கம். சினமே கொண்டவனாய் பரசுராமன் வார்த்தைகளால் சீறி எதிர்த்து நின்றும் கூட ராமனானவன் அதை கேட்டு தானும் பதிலுக்கு சினமடைந்து விடாமல் பாத்திரம் என்னும் கொள்கலனுக்குள் அடைக்கப்பட்ட நீர் மற்றும் உணவுப் பொருட்கள் வெளிச்சூழலின் தாக்குதலில் இருந்து பாதிப்பினை அடைந்து விடாமல் பாதுகாப்பினையே அடைவது போல் மனப்பொறுமை காத்த ராமன் மௌன முகம் பூத்தனனே. ராமனும் அத்தகைய பாதுகாப்பு தன்மை கொண்ட பாத்திரம் என்னும் கொள்கலன் போல இருந்து தனது பொறுமையை காத்து கொண்டவாறே மௌனம் என்னும் புன்னகை மலரினை தனது முகத்தில் மலர வைத்தான். அந்த மௌனம் என்னும் பூவானது பரசுராமன் கேட்டுக்கொண்ட செயலினை செய்வதற்கு தயாராகிவிட்ட நிலையை மௌனம் சம்மதம் என்பது போல் சம்மதித்து திருமாலின் வில்லினை வளைப்பதற்கு தயாராகிவிட்ட தனது நிலையை அவன் வெளிப்படுத்தும் விதமாக முகத்தில் மௌனம் என்னும் மலராக மலர்ந்து தனது சம்மதத்தை வெளியிட்டது. தனதுண்மை தகுதியவன் தான் காக்க ஆத்திரமாய் அவ்வாறாக செயல்பட்டதன் மூலம் தனது உண்மையான தகுதியை ராமனானவன் பொறுமையின் மூலம் காத்து நின்றான். வனவழியை மறைத்தவனோ வாழ்வதிர்வே ஏற்றனனே. அதே நேரத்தில் ராமன் முதலானோர் மேல் சினத்தின் காரணமாக ஆத்திரம் கொண்டவனாய் அந்த வனத்தின் இடையே ஊடுருவி சென்ற அந்த வனவழி பாதையை மறைத்து நின்றவனாகிய பரசுராமனானவன் தனது வாழ்க்கையே அதிர்வுற்று போகின்ற துன்ப நிலையை அடைந்தான். இதுவே இந்த இருநூற்றி ஐம்பத்தி மூன்றாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் இருநூற்றி ஐம்பத்தி நான்காவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.